வணக்கம், இது Ammaplantsandcooking YouTube வலைத்தளத்தில் அம்மா பிளான்ட்ஸ் அண்ட் குக்கிங் என்று டைப் செய்து உள்நுழையுங்கள். உள்நுழைந்து தயவு செய்து புதிதாக பார்ப்பவர்கள் ஒவ்வொருவரும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். இன்று பீட்ரூட்டில் ஒரு சம்பல் போட போகின்றேன். அதற்கு தேவையான பொருட்கள் என்னவென்று பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், நீங்கள் காரம் கூட தேவையென்றால் கூடுதலாக சேர்க்கலாம். எலுமிச்சம்பழம் ஒரு துண்டு, கருவேப்பிலை, இது உலகத்தையும் வைத்து இந்த பீட்ரூட்டில் எப்படி சம்பல் போடுவது என்பதை பார்ப்போம். தேவையான அளவு உப்பு. இப்பொழுது பீட்ரூட்டை இந்த வெங்காயத்தை பீட்ரூட் வெட்டின மாதிரியே இந்த வெங்காயத்தையும் சிறு சிறு துண்டுகளாக இப்படி வெட்டி கொள்ளுங்கள். எவ்வளவுக்கு சிறு சிறு துண்டாக வெட்ட முடியுமோ அப்படி வெட்டி கொள்ளுங்கள். இந்த கருவேப்பிலையையும் சிறு துண்டுகளாக வெட்டி கொள்ளுங்கள். இந்த பச்சை மிளகாய் இதையும் சிறு சிறு துண்டுகளாக இந்த மாதிரி வெட்டி கொள்ள வேண்டும். பச்சை மிளகாய் உங்களுக்கு காரம் கூடுதலாக தேவை என்று நினைப்பவர்கள் இரண்டு மூன்று பச்சை மிளகாய் கூட சேர்த்து கொள்ளலாம். இந்த மாதிரி சிறு துண்டுகளாக பச்சை மிளகாயை வெட்டி கொள்ளுங்கள். இந்த வெட்டிய பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை அவ்வளத்தையும் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை முதலில் நன்கு பிசைந்து எடுக்க வேண்டும். பிசைந்தென்றால் ஆகலும் கடுமையாக இல்லை, எல்லாம் சேர்ற மாதிரி அது இந்த வாசனை நல்லா இருக்கும். இப்படி பிசைந்து எடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு மத்து மாதிரி ஒன்றால குத்தியும் பிசையலாம், கையாலையும் பிசையலாம். பீட்ரூட் இப்பொழுது போடக்கூடாது. சேர்த்து நல்லாக இப்படி பிசைந்து கொள்ளுங்கள். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை அப்படி பிசையும் பொழுது அது நல்ல ஒரு வாசனை அடிக்கும், அது வரும். அந்த வாசனை சாப்பிடும் பொழுது நல்ல சுவையாக சுவையாக இருக்கும். இதற்குள்ளாக ஒரு சிறு துண்டு எலும்பு சம்பளத்தை வெட்டி அந்த பிசைந்து கலவையாக இருக்கின்ற அதற்குள் விடுங்கள்.
ஒரு சிறு துண்டு, எட்டில் ஒரு பங்கு சிறிது சம்பல் தான் போட போகின்றேன். அதனாலே ஒரு சிறு துண்டு. நீங்கள் பெரிதாக போட்டால் பெரிய துண்டு எலுமிச்சம்பழம் விடலாம். மிக மிக அருமையாக இருக்கும். கொஞ்சம் கூட மிஞ்சாது, எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். மிக இலகுவாகவும் செய்யக்கூடியதாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்கள். எப்படி ருசியாக இருந்ததா என்பதையும் தெரிவிங்க. இப்படி பிசைந்த பிறகு இதற்குள்ளாக அந்த பீட்ரூட்டை எடுத்து சேர்த்து கொள்ளுங்கள். இந்த பீட்ரூட்டை வெட்டி வைத்திருக்கின்ற சிறு சிறு துண்டுகளாக, இன்னும் சிறு துண்டுகளாக கூட நீங்கள் விரும்பினால் வெட்டி கொள்ளலாம். அவ்வளவும் இதுக்குள்ளே எடுத்து போட்டதுக்கு பிறகு திரும்ப இந்த மாதிரி ஒரு அகலமான கரண்டியால் அந்த மசித்து வச்சிருக்கின்ற வெங்காயம் பச்சை மிளகாயோட இந்த பீட்ரூட்டையும் சேர்த்து இப்படி கலந்து லேசாக பிசைகிற மாதிரி பிசைந்து எடுங்க. லேசாகத்தான் நசுக்கணும் ஒழிய அது ஆகலம் நீங்கள் வந்து ஒரு ஃப்ளேவர் தன்மையாக நசுக்கி எடுக்க தேவையில்லை. லேசாக அந்த பீட்ரூட்டின் சாறும் அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை இருக்கிற சாறும் ஒன்று சேரும்படி எலுமிச்சம்பழம் சேர்ந்த பொழுது நல்லா இருக்கும். இப்பொழுது பரிமாறக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், என்னத்தோட சாப்பிட்டாலும் இது ருசி மிக மிக அருமையாக இருக்கும். அவ்வளவுதான் இந்த பீட்ரூட் சம்பல் செய்வதற்கான நேரமும், இவ்வளவுதான் அதில் நாங்கள் செய்கிறதுக்குரிய வழியும்.
இது Ammaplantsandcooking. புதிதாக பார்ப்பவர்கள் தயவுசெய்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவர்கள் எல்லோரும் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இப்பொழுது நான் இந்த பீட்ரூட் சம்பலோடு சாப்பிடுகிறேன். பாருங்கள், பீட்ரூட் சம்பல் மிக மிக சுவையாக இருக்கும். ஆ, அமுதம்.